இன்னும் அவர்கள் பதியவே இல்லையே, நடந்துகிட்டு தானே இருக்கு. எல்லா குற்றமும் செஞ்சுட்டாரே, கொலை செஞ்சுட்டாரே அப்படின்னு சொல்றீங்க. அதற்காக நீதிக்காக தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த நீதியே இன்னும் கிடைக்கவில்லை. இப்ப 6 பேர் 7 பேர் இளைஞர்களை கொண்டு நீங்க இவங்க தான் குற்றம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி காவல்துறை கொண்டு ஜெயில அடைச்சிட்டீங்க. ஆனால் நீங்கள் துணை போகும் குற்றவாளியை பெற்ற அந்த தாய்மார்கள், அந்த 7 பேருடைய தாய்மார்களுக்கும் எவ்வளவு ஒரு வேதனை இருக்கும். ஆனால் அதே போலதான் தேவேந்திர குல வேளாளர்கள் நாங்கள் 1.5 கோடி 2 கோடி மக்கள் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் பல உயிர்களுக்காக. நாங்கள் அரச பரம்பரையை சேர்ந்தவர்கள். அரசர்கள் எப்படி போராடி அவர்களுடைய அரசாட்சியை நிலைநாட்டி தமிழர் பண்பாட்டை நிலைத்திய தமிழை வளர்த்த தமிழ் குடிமக்கள் நாங்கள். உழவர் உழவு செய்தால்தான் நீங்கள் உணவு சாப்பிட முடியும். நாங்கள் கொற்றவை பாண்டிய சேர் இதே நம்முடைய தெப்ப குளத்தில் பாண்டிய மன்னன் கொற்றவையை தன் மாரியம்மன் சொல்றாங்க பாருங்க. இந்த மாரியம்மனை வணங்கி திருடர்கள் குற்றவாளிகள் இந்த ஊருக்குள் நுழைய கூடாது என்று அமைக்கப்பட்ட இந்த மாரியம்மன் கோயில் தெப்ப குளத்தில் பிறந்த இந்த ராமர் பாண்டியன் எப்படி தவறு செய்திருப்பார்? நீங்கள் குற்றம் சுமத்துகிறீர்கள், குற்றம் சுமத்தப்படுகிறது. அந்த குற்றம் உண்மையா உண்மை இல்லையா என்பதை நாடறியேன், வீடறியேன், மக்கள் அறியேன். அதற்குள் நீங்கள் குற்றவாளி குற்றவாளி என்று குற்றம் சாட்டும் நீங்கள் குற்றவாளிகளுக்கு துணை போய் கொண்டிருக்கிறீர்கள். தமிழக அரசே, உங்களிடம் நான் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். தென் மாவட்டங்களில் இப்படி சம்பவங்கள் மாதத்திற்கு ஒரு முறை எங்களை தேவேந்திர குல வேளாளர் மக்களை கொலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். எதற்காக இந்த கொலையை தூண்டி விடுகிறீர்கள்? எதற்காக இப்படி தூண்டி விடுகிறீர்கள்? உங்களுக்கு சொகுசான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மதுக்கடைகளை திறந்து வைத்திருக்கிறீர்கள். மதுக்கடைகளை திறந்து வைத்து உங்களுடைய கொள்ளு பேரன் முதல் பேரன் பேத்திய அனைவருமே நீங்க ஏரோப்ளேன்ல தான் போறீங்க, ஏரோப்ளேன்ல தான் வரீர்கள். ஆனால் இந்த குற்றத்திற்கு துணை போவர்கள் நீங்கள் தான். இந்த குற்றம் உங்கள் மீது தான் நாங்கள் சுமத்துகிறோம். இந்த குற்றத்தை செய்த திராவிட ஆட்சி தான், திராவிட ஆட்சி தான் துணை போகிறது. அதன் இந்த திராவிட ஆட்சிக்கு நான் காவல்துறையை குறை கூறவில்லை. ஆனால் நீங்கள் கைகூலிகளாக செயல்படுகிறீர்கள். ஏன் பயப்படுகிறீர்கள்? நீங்கள் உழைக்கிறீர்கள். இரவும் பகலும் காவல்துறையினர் தன்னுடைய வீடு குழந்தை அனைவரையும் மறந்து நீங்கள் உழைத்துக் கொண்டு இருக்கும் நீங்கள் ஏன் திராவிட அரசிற்காக, இந்த விடிய அரசிற்காக பயப்படுகிறீர்கள் என்றதை புரியவில்லை. நீங்கள் குற்றவாளிகளை அப்படியே தண்டித்து அப்பொழுதே நீங்கள் நீதி வழங்கிவிட்டால் எதற்கு பல குற்றங்கள் நடைபெறுகிறது? குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் தமிழக அரசிற்கு, விடிய அரசிற்கும் நீங்கள் எப்பொழுதும் துணை போகக்கூடாது. நீதிக்காகத்தான் நீங்கள் போட்டிருக்கும் இந்த காவி உடை நீதிக்கும் நேர்மைக்கும் தான் செயல்பட வேண்டுமே தவிர கொலை குற்றவாளிகளுக்கு அல்ல. எங்கள் மீது, இந்த ராமர் பாண்டியன் மீது சுமத்தப்பட்டிருக்கும் குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை. அதற்குள் நீங்கள் கொலையாளி என்கிறீர்கள், குற்றவாளி என்கிறீர்கள், ரவுடி என்கிறீர்கள். இந்த பட்டம் எங்களுக்கு தேவையில்லை. சேர சோழ பாண்டிய வம்சத்தில் பிறந்த எங்களுக்கு நாங்கள் கொலை குற்றவாளி அல்ல. நாங்கள் அனைவருமே ஒரு வெற்றியாளர்கள், நாங்கள் ஒரு போராளி. அவர் வந்து போராளி. இப்பொழுதுதான் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும். நாம் தக்க சமயத்தில் இப்பொழுது பட்டியல் வெளியேற்றத்தில் ஒரு போர்க்களம் தான் இது. போர்க்களத்தின் நுனியில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். தேவேந்திர குல வேளாளர் என்ற அறிவிப்புக்கு பின்னால் நாம் பட்டியல் வெளியேற்றத்தை விட்டு இவர்கள் வெளியில் வந்து விடுவார்கள் என்பதற்காக பல குற்றங்களையும் கொலைகளையும் செய்துவிட்டு இந்த கொலைக்கு காரணம் நம் இனத்தவர் என்றும் கூறுகிறார்கள். நம் இனத்தவருக்கே அவர்கள் நல்ல மதுக்கடைகளை திறந்து வைத்து மதுவையும் மதுவுக்கு அடிமைகளாக்கியும் பெண்களையுமே அடிமைகளாக்கி பல குற்றங்களை சுமத்தி நம்மீதே நம்மை எய்து விடுகிறார்கள் என்பதை தேவேந்திர குல வேளாளர் மக்கள் யாருமே மறந்துவிடக் கூடாது. நீங்கள் ஏன் துணை போகிறீர்கள்? இன்று 7 பேர் இருக்கீங்க. இந்த குற்றவாளிகள் இன்னும் இந்த 7 பேருக்கு பின்னாடி எத்தனை குற்றவாளிகள் போர்வைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் கடைசி வரை குற்றவாளிகளாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் தான் கொலைகாரனாகவும் குற்றவாளியாகவும் உங்கள் பரம்பரை வரைக்கும் நீங்கள் ஒரு கொலைகாரனாகவும் குற்றவாளியாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எப்பொழுதுமே வீரத்திற்காக பிறந்தவர்கள், மண்ணின் மைந்தர்கள், தமிழன் தமிழன் என்று சொல்லிக் கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் மருதநில மன்னர் வகையில் வந்த நாங்கள் மருதநில மக்கள், நாங்கள் எப்படி கோழைகளாக இருக்க முடியும்? நாங்கள் கோழைகள் கிடையாது, நாங்கள் கோழைகள் கிடையாது. நாங்கள் ஒரு போர் வீரர்கள், நாங்கள் ஒரு போர் வீரர்கள். நாங்கள் ஒரு போரை தொடுத்து விட்டால் அதில் வெற்றி காணாமல் நாங்கள் யாருமே உறங்க மாட்டோம். எங்களுக்காக, எங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக பலர் ரத்தம் சிந்தியுள்ளார்கள். இமானுவேல் சேகரனார் அவர்கள் இரட்டை குவளை முறையை ஒழித்ததில் இருந்து இன்று வரை ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கும் ராமர் பாண்டியன் வரை நாங்கள் அனைவருமே வீரம் விளைந்த தமிழ் மண்ணில் பிறந்த தமிழ் மக்கள், மல்லர்கள் மல்லத்திகளாகவும் இந்த மக்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் உலாவிக் கொண்டு இருக்கிறோம் என்றால் வெந்நீர் காலாடியாருடைய வரலாற்றை நீங்கள் படிக்கும் பொழுது நம்முடைய வீரம் உங்களுக்கு புலப்படும். வேற ஜாதி ஒண்டி வீரர் அவர்கள் நம்முடைய வெண்ணி காலாடியார் இறக்கும் பொழுது அவரை கட்டி தழுவி, என் மண்ணின் மைந்தனே, நீ இறந்து விட்டாய், யார் இந்த நாட்டை காப்பாற்றுவார் என்று அவர் கட்டி தழுவினார். ஏன் உங்களுக்கு இன்னும் புரியவில்லையா? ஜாதி ஜாதி என்று ஜாதி வெறி பிடித்து அலையும் நீங்கள் எங்களுடைய வரலாற்றை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். வரலாறு தெரிந்தால்தான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் மரியாதை, கோயில்களில் எங்களுக்கு அந்த மரியாதை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் அனைவருமே நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தெய்வத்துக்கு நிகரானவர்கள் என்பதை நீங்கள் அறிய வேண்டும், நீங்கள் உணர வேண்டும். எங்களுடைய தலைவர்கள் அனைவருமே இன்று ராமர் பாண்டியருக்காக போய் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். இந்த போராட்ட களத்தில் எந்த தலைவர்களும் நிற்கவில்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நேற்று வரை நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கு நீதி வேண்டும், சரியான நீதி வேண்டும். உங்களுடைய வரலாற்றை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். வரலாறு தெரிந்தால்தான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கும் மரியாதை, கோயில்களில் எங்களுக்கு அந்த மரியாதை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் அனைவருமே நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தெய்வத்துக்கு நிகரானவர்கள் என்பதை நீங்கள் அறிய வேண்டும், நீங்கள் உணர வேண்டும். எங்களுடைய தலைவர்கள் அனைவருமே இன்று ராமர் பாண்டியருக்காக போய் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். இந்த போராட்ட களத்தில் எந்த தலைவர்களும் நிற்கவில்லை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நேற்று வரை நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இதற்கு நீதி வேண்டும், சரியான நீதி வேண்டும். கொலை குற்றவாளிகளை தகுந்த முறையில் அவர்களை எடுத்து நீங்கள் குற்றவாளி எவ்வாறு, இப்ப வேற ஜாதியில இதே மாதிரி ஒரு கொலை குற்றம் நடந்திருந்தால் அனைத்து அரசியல்வாதிகளும் இன்றைய அப்படியே கார் போட்டு வந்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அப்படியே எல்லா டிவிலையும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏய்யா, நாங்க என்ன குற்றமா? குற்றம் செய்யவே இல்லையே, குற்றம் செய்யவில்லை. நீங்கள் முகத்தை, ராமர் பாண்டியனுடைய முகத்தை சிதைத்து விட்டீர்கள், சின்னாபின்னம் ஆக்கிவிட்டோம் என்று நீங்கள் மாத்தாடி கொண்டிருக்கிறீர்கள். அப்படி அல்ல, அவர் சிந்திய ஒவ்வொரு ரத்தமும் ஒவ்வொரு ரத்த துளியும் எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய மண்ணின் மைந்தர்கள் இன்னும் எழுச்சியுடன் ஒவ்வொரு துளியும் எழுந்து வந்து கொண்டு இருக்கிறது. எப்பொழுதுமே யாருக்கும் நாங்கள் தலை வணங்க மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய பரம்பரை மருத நில மக்கள் அரசாட்சி செய்தவர்கள். பெண்கள் வெண்ணி காலாடியாருடைய புக்கத்தை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். குப்பாச்சி என்ற பெண்மணி வந்து ஒருவர் எப்படி நம் நாட்டிற்கும் நம் தேசத்திற்கும் நம் வீட்டுக்கும் உழைத்தார்கள் என்பதை பெண்களும் பெண் மல்லத்திகளும் உணர்வார்கள். இதே போலதான் நம்முடைய சுந்தரலிங்கனார் அவருடன் இணைந்து நம்முடைய மல்லத்தி, நம்முடைய வடிவு மல்லத்தி அவர்கள் குடங்கள் விழுந்தார். அவர் வந்து ஒரு போராடி கொண்டு இருக்கும் பொழுது ஒரு வெடிகுண்டு மருந்து கிடங்கில் விழுந்து மக்களை காப்பாற்றிய பரம்பரையை சேர்ந்தவர்கள் நாம் என்பதை நம்முடைய மல்லத்திகள் அனைவரும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய பெண்கள் நம் பெண் தெய்வங்களாகவும் முரத்தில் அடித்து விரட்டியவர்கள் நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் பெண்கள். புலியை முரத்தில் அடித்து விரட்டியவர்கள் தான் நம் தேவேந்திர குல பெண்கள். அதே மாதிரி ஒவ்வொரு ராமர் பாண்டியனையும் பெற்றெடுத்த அந்த தாய் தந்தையினுடைய நல்ல ஒரு உள்ளம் வந்து சிறப்படைய வேண்டும் என்றால் நாம் அனைவரும் இன்னும் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த கொலை குற்றவாளிகளை துணையாக உள்ள அனைவரையும் எப்படியாவது நாம் நீதி கேட்க வேண்டாம், நீதி கேட்க வேண்டாம், நீதிக்கு தலை வணங்க செய்ய வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும். எனவே நம்முடைய தேவேந்திர குல இளைஞர்கள் அனைவருக்கும் நான் ஒரு செய்தியை உங்களுக்கு நான் குறிப்பிடுகிறேன். நீங்கள் அனைவரும் எழுச்சியுடன் இருக்க வேண்டும், எழுச்சியுடன் தான் இருக்க வேண்டும். ஆனால் அவர்களை போல் நாம் ரவுடித்தனம் செய்ய வேண்டாம். நாம் அனைவருமே மௌனமாகவும் நம்முடைய செயல்பாடுகள் குடிகாரர்களை விட நாம் வந்து நிறைய சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் என்று இல்லாமல் நாம் எதற்காக இப்படி பல குற்றங்கள் நம்ம மீது சாட்டுகிறார்கள், குற்றங்கள் எதற்காக சாட்டப்படுகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனவே நீங்கள் யாருக்கும் துணை போக வேண்டாம். உங்களை அப்படித்தான் கூப்பிடுவாங்க, உங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க. தம்பி இங்க வாடா, இந்த அங்க போலாம், இந்த காரியத்தை நீ கச்சிதமாக இதை முடித்து கொடு என்று நம்மை வைத்து நம்மளை அடிப்பார்கள், நம்மளை வைத்து நம்மை கொலை குற்றவாளி ஆக்குவார்கள். எனவே இளைஞர்களே, எழுச்சிமிகு இளைஞர்களே, நீங்கள் எழுச்சியோடு இருங்கள், கோழையாக இருக்காதீர்கள், கோழையாக இருக்காதீர்கள். நாம் வந்து ஆட்டம் பாட்டம் போட்டால்தான் நாம் ஜெயிப்போம் என்றும் நினைக்கவே வேண்டாம். கத்தி எடுத்தவனுக்கு கத்தி, ஆயுதம் எடுத்தவனுக்கு ஆயுதம் என்ற குறிக்கோள் நமக்கு இல்லை. எங்களுக்கு நீதிக்காக போராடி கொண்டு இருக்கும் நாங்கள், எங்களுடைய நீதி ஜெயிக்கும், நீதிக்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். எனவே நீதி நிச்சயம் வெல்லும், நீதி நிச்சயம் வெல்லும் என்று கூறி சகோதரர் ராமர் பாண்டியன் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மகனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மகனுக்கு வீர வணக்கம், ராமர் பாண்டியனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம். வீரனுக்கு வீர வணக்கம்.
வீரனுக்கு வீர வணக்கம்.
வீரனுக்கு வீர வணக்கம்.
வீரனுக்கு வீர வணக்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழரசே, தமிழரசே,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழரசே, தமிழரசே,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
வன்மையாக கண்டிக்கிறோம்.
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
காவல்துறையே துணை போகாதே.
காவல்துறையே துணை போகாதே.
காவல்துறையே துணை போகாதே.
காவல்துறையே துணை போகாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விடியா அரசை கண்டிக்கிறோம்.
விடிய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விடியா அரசை கண்டிக்கிறோம்.
விடிய அரசை கண்டிக்கிறோம்.
விடியா அரசே, விடியா அரசே,
விடிய அரசே, விடிய அரசே,
விழித்துக் கொண்டோம், விழித்துக் கொண்டோம்.
விழித்துக் கொண்டோம், விழித்துக் கொண்டோம்.
தேவேந்திர குல மக்கள் விழித்துக் கொண்டோம்.
தேவேந்திர குல மக்கள் விழித்துக் கொண்டோம்.
வீழ மாட்டோம், வீழ மாட்டோம்.
வீர மாட்டோம், வீர மாட்டோம்.
வீழ மாட்டோம், வீழ மாட்டோம்.
வீர மாட்டோம், வீர மாட்டோம்.
வீழ மாட்டோம், வீழ மாட்டோம்.
வீர மாட்டோம், வீர மாட்டோம்.
வீரமே எங்கள் முழக்கம்.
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 விழித்துக் கொண்டோம், விழித்துக் கொண்டோம்.
விழித்துக் கொண்டோம், விழித்துக் கொண்டோம்.
விடியா அரசே, விடியா அரசே.
விடிய அரசே, விடிய அரசே.
விடியா அரசே, விடியா அரசே.
விடிய அரசே, விடிய அரசே.
விடியா அரசே, விடியா அரசே.
விடிய அரசே, விடிய அரசே.
குற்றவாளிகளுக்கு துணை போகாதே.
குற்றவாளிகளுக்கு துணை போகாதே.
குற்றவாளிகளுக்கு துணை போகாதே.
குற்றவாளிகளுக்கு துணை போகாதே.
நீதி வேண்டும்.